வணக்கம். என்னோட பேர் கோபி ராமநாதன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் என்னுடைய குருமார்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட நிறுவனத்தின் பேர் ஃபீனிக்ஸ் இண்டஸ்ட்ரியல் டெக்னாலஜி. புழலில் தான் இருக்கேன். நான் பண்ணுற வேலைக்கும் பிஸ்னஸ்க்கும் என்னோட நான் இதை படிக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. இருந்தாலும் இது எனக்கு எப்படி இதுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, என்னோட நண்பர் கார்த்தின்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் இருக்கார். அவர் ஐயாவை பார்க்கறதுக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிருந்தார். அவரை மீட் பண்ணும்பொழுது யதார்த்தமாக ஜென்ரலாக பேசிட்டு இருந்தோம். அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் போனோம். பேசும்போது அவங்க டேட் ஆஃப் பர்த் கேட்டிருந்தாங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்தேன். பார்த்துட்டு சில விஷயங்கள் சொன்னாங்க. அப்புறம் அந்த டைமில் ஒரு கால் வந்தது. ஒரு மேடம் பேசினாங்க. இந்த டேட் ஆஃப் பர்த் என்னையா சொல்லுதுன்னு கேட்டார். அவங்களும் ஐயா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே டிட்டோவாக சொன்னாங்க. எந்த விதமான சேஞ்சஸும் சொல்லலை. ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, இது எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் பேசிட்டு வரும்பொழுது நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னார். பேசிக் நீங்கள் படிங்க, உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னார். புக்ஸ் எல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது, புக்ஸ் எல்லாம் வாங்க வேணாம், நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நான் basic class hundred percent attend பண்ணேன். ஆப்சென்ட் இல்லாமல் எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணேன். பேசிக் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா என்னோட ஆட்டிடியூட், பிஹேவியர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னோட ஒய்ஃபுமே இதை இதை பார்த்து அவங்களுக்கும் ஒரு ஆச்சரியம், எப்படி இப்படி மாற முடியும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண. டெய்லி காலையில் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். அந்த அந்த டைம் வந்து எந்த டைமும் மிஸ் ஆகவே இல்லை. என்னுடைய ஸ்கெடியூலில் நான் மாற்றி வச்சுட்டேன். ட்ராவல் இருந்த எல்லாத்தையும் அந்த பேசிக் கிளாஸ் போகிற வரைக்கும் நான் கண்டிப்பாக மாற்றி வச்சுட்டு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணியே ஆகணும், என்ன சொல்ல வராங்க அப்படின்னு தெரியுங்கிறதுக்காக கம்பல்சரி அதை அட்டன் பண்ணேன். எனக்கு அதை படிக்கும்போது நிறையா மாற்றம், என்னால் அதை எப்படி விரிவாக்குறதுன்னு தெரியல. இப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா சண்டை வந்துட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம், இப்போ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பெரிய சண்டையெல்லாம் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் புரிதல் இல்லாமல் இருக்கும். இதை படிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு என்னோட ஒய்ஃபுக்கு நான் வந்து நகை வாங்கி கொடுக்கறதுனாலையோ, வீடு வாங்கி தர்றதுனாலையோ, இல்லை ஆடம்பர செலவுகள் பண்ணுறதுனாலையோ இல்லாத சந்தோஷம் ஒரு ஏழாயிரம் ரூபா ஃபீஸ் வந்து எனக்கு அப்படியே மாற்றி கொடுத்துருச்சு. எனக்கு அதுவே பெரிய விஷயம். இது தெரிஞ்சுதான் இன்னும் எவ்வளோ செலவுல கம்மி பண்ணிருக்கலாமே அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். எனக்கு இதை இது எனக்கு எப்படி சொல்ல வர்றதுன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு ஜோதிடம் படித்தேன், என்னை கேட்குறவங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஜோதிடம் படித்தேன், ஜாதகம் பார்க்கறதுக்காக படித்தேன் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் இது வந்து நான் ஒரு வாழ்வியல் கல்வின்னு தான் சொல்லுவேன். இதை வந்து இந்த இதை படிக்கணும் கண்டிப்பாக, இந்த ஜோதிடம் படிக்கணும். நீங்களே சொல்றது கூட இது ஒரு வாழ்வியல் கல்வின்னு நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கலாம். ஜோதிடம் பார்க்கறதுக்காக இது கிடையாது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா வீட்டில் வந்து சண்டை வராது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வராது, சொத்து பிரச்சனை வராது, நம்ம வந்து தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பணத்தை நஷ்டமாக விட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வார்த்தைகள்லேயே நிறைய மாற்றங்கள். இப்போ நம்ம வந்து சின்ன விஷயங்கள் பேசுகிறோம், ஒரு சந்தேகம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறோம். பட் அந்த வார்த்தைகளே இப்போ இங்கே கிடையவே கிடையாது. இப்போ எல்லாமே கேள்விங்கிறது மட்டும்தான். என்னோட தொழில் முறையிலையுமே நான் இந்த வார்த்தைகள்லேருந்து நான் எடுத்துட்டேன். வீட்டில் பேசும்போதும் சரி, நம்மளை அறியாமே ஒரு கொட்டு கொட்டி தப்பு நீங்கள் வேற சொல்லுங்கன்னு எத்தனை பேர் இருந்தாலும் அதை நம்மளை திருத்திடுறாங்க. ஸோ அதுவே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்போ அண்ணன் தம்பி பிரச்சனை வராது, சொத்து பிரச்சனை வராது. இதெல்லாம் படிக்கும்போது நம்ம வீட்டில் சண்டையே வராது. நம்ம சண்டை வராதுன்னா பக்கத்து வீட்டில் அன்பா இருப்போம். இப்போ இப்படி ஒவ்வொருத்தவங்களா படிக்க படிக்க இது ஒரு தெரு நல்லா இருக்கும், ஒரு ஊர் நல்லா இருக்கும், நம்ம நாடு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு புரட்சியை ஏற்படுத்தலாம். இது சரியான முறையில் எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து சமுதாயத்தில் ஒரு புரட்சி ஏற்படுத்த முடியுங்கிறது என்னோட நம்பிக்கை. பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஏ ஒன் கிளாஸும் வாய்ப்பு கொடுத்தாங்க.
அது பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருந்தது. நம்ம பேசிக்ல கட்டத்தை வச்சு சொல்லும் பொழுதே பலன்கள் சரியா இருக்குன்னு நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணாங்க, எப்படி இதெல்லாம் உன்னால சொல்ல முடியுது, பதினஞ்சு நாள் கிளாஸ்ல எப்படி நீ வந்து இதெல்லாம் சொல்ற அப்படின்னு. பட் ஏவன் கிளாஸஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வேற மாதிரி இருந்தது. இது சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேரை நம்ம கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே இது யூஸா இருக்கும். இதை நான் பார்த்தேன், அது பார்த்தேன், டைம் பார்க்கறதுக்கு, நட்சத்திரங்கள் பார்க்கறதுக்கு, எந்த நட்சத்திரம் தனி கோயிலுக்கு போகணும், இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்கா நம்ம பண்றது. இது இதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாவே நமக்கு வந்து நம்மளோட மாற்றங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது. நம்ம பிஸ்னஸ்ல என்னைய பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்த பார்வைகள் வேற, இப்ப இருக்கிற பார்வைகள் வேற. என்னோட மாற்றங்கள்லாம் நிறையவே இருக்கு. இப்போ ஒரு பரிகாரம் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது என்னோட கோச் கேட்கும்போது சொன்னாங்க, மேடம் எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, நான் என்ன மேடம் பண்ணணும், என்ன பரிகாரம் மேடம் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். நீங்க பரிகாரமே கிடையாதுன்னு சொன்னாங்க. எப்படி சொல்லுங்க, நீங்க படிங்கன்னு சொன்னாங்க. படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது பரிகாரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்மளை நம்ம உணர்றதுக்கு பேரு தான் அது பரிகாரம். இப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்றது கிடையாது. உனக்கு டைம் சரியில்லையா, சரி போய் ஒரு மொட்டை போட்டுக்கயா அப்படின்னாங்க, ஒரு காது குத்திக்கியா அப்படின்னாங்க. இதெல்லாம் பரிகாரமா அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் பரிகாரம் தான். இது பண்ணதுக்கு அப்புறம் மாற்றங்கள் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா நான் இருக்குன்னு தான் சொல்லுவேன். இதை வந்து நம்ம என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மேனுவல், நம்ம ஒரு கார் வாங்குறோம், அதுக்கு ஒரு மேனுவல் தராங்க. அதுல என்ன சொல்ல வராங்க, பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர்ல இந்த ஆயில் சர்வீஸ் பண்ணுங்க, இருபதாயிரம் கிலோமீட்டர்ல இது பண்ணுங்க, ஒரு லட்சம் கிலோமீட்டர்ல டைமிங் செயின் மாத்துங்க, டயர்ஸ் இந்த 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 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆச்சுன்னா டயர் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு மேனுவல் இருக்கு. ஸோ நம்ம ஜாதகமும் நம்மளோட மேனுவல் தான். இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த டைம்ல இது நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும், அதை நீங்க மாற்றவே முடியாது. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் நேர்லயும் பார்த்துட்டேன். ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, ஒரு ரத்த காயம் வாங்க போகுது அப்படின்னா சின்ன லெவல்லையாவது ஒரு ரத்த காயம் வந்துட்டு தான் போயிருக்கு. இந்த பின்னாடி பின்னோக்கி பார்க்குற வசதிகளும் இந்த சாஃப்ட்வேர்ல இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் பின்னாடி போறதுனாலும் போகலாம், முன்னாடி போறதுனாலும் போகலாம். அந்த டேட்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடந்திருக்கும்னா நடந்திருக்கும். அப்ப அது ஏன் நடந்துச்சு நமக்கு தெரியாது, நம்ம வந்து சாதாரணமா நினைச்சிருப்போம். இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதுதான் காரணம், இதனாலதான் அது நடந்திருக்குங்கிறத நம்மளால நல்லா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மேனுவலை வச்சுக்கிட்டு நம்ம ஓகே, இத்தனை நமக்கு இந்த வயசு ஆயிருச்சு, இந்த லக்னம் நடக்குது, இப்ப இதெல்லாம் நடக்கும், இந்த லக்னம் நடக்குது, இதெல்லாம் நடக்கும், நம்ம பையன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டான், நம்ம வந்து இப்ப அப்பா வந்து பையனோட படிப்புல தலையிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க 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 நம் நம்மளோட ஆக்டிவிட்டிஸே மாறிடுச்சு. இப்போ புதுசா இருக்கு எல்லாருக்கும். ஏன்னா இப்படிலாம் இருக்க மாட்டானே என் பையன் இப்படிலாம் இருக்கான் அப்படின்னு. அப்போ அந்த மேனுவலை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் நினைப்பாங்க, எப்ப பார்த்தாலும் ஜாதகத்தை தூக்கிட்டு தெரியல, ஜாதகத்தை இப்ப நம்ப கூடாது. இது பொதுவான வார்த்தைகள் எல்லாமே சொல்லுவாங்க, நீ உழைச்சாதான்ப்பா உனக்கு முன்னேறலாம், நீ படிச்சாதான் நீ படிக்கலாம், உழைச்சாதான் முன்னேறலாம். அது எல்லாமே கரெக்டு தான், நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நீ எந்த படிப்பு படிச்சா முன்னேறலாம்னு ஒன்று இருக்கு, எப்படி உழைச்சா முன்னேறலாம்னு ஒன்று இருக்கு, எந்த டைம்ல உழைச்சா முன்னேறலாம்னு ஒன்று இருக்கு. அதுதான் இங்க சொல்ல வராங்க. அவங்க சொல்றதும் ஒண்ணு என்னன்னா, நீங்க படி வேலை பார்த்தா தான் சம்பாதிக்க முடியும், பணம் வரும். ஆனா நீங்க என்ன வேலை பார்க்கணும், உங்களோட லக்னம் நடக்கும்போது நீங்க எது படிச்சா நல்லா இருக்கும், இந்த வேலைக்கு போனா நல்லா இருக்கும், இந்த டைம்ல வெளிநாட்டுல வேலைக்கு இருந்தா நல்லா இருக்கும், இந்த இந்த நட்சத்திரங்கள் நடக்கும்போது கணவன் மனைவி சண்டை வரும்னா கண்டிப்பா வரும். அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. இது நமக்கு யாரும் சொல்லித்தரல. ஜாதகம் பார்க்க போனா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த டைம் இப்படி இருக்கும், உங்களுக்கு மோசமா இருக்கும், இதுல நீங்க நடந்துக்குங்க அப்படின்னு. இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கறத வந்து யாரும் தெளிவா சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி ஒரு டைம் குறிச்சு கொடுக்க, ஒரு டைமா இருக்கட்டும், இத்தனாம் தேதி அ- அக்டோபர் பத்து ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த அந்த டைமோட சொல்றோம், சொல்ல முடியும் நம்மளால. மற்ற எந்த ஜாதகத்திலையும் போய் பார்க்குறவங்களும் அந்த டைம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் இவங்க சொல்ற விஷயங்கள் வந்து ALP சொல்ற விஷயங்கள் வந்து அது அந்த அந்த இந்த டைம்ல இது நடக்கும் அப்படின்னா அந்த டைம்ல அது நடக்கும். நீங்க நான் கேட்கலாம், இது வந்து எனக்கு நடக்கலையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்களோட நீங்க சொன்ன டைம் தப்பா இருக்கும். சார் நீங்க ஆர்கியூ பண்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் பேசலாம். சார் நீங்க சொல்றது தப்பா இருக்கு, எனக்கு இந்த டைம்ல நீங்க எதுவுமே நடக்கல அப்படின்னா அப்ப வந்து நீங்க சொன்ன டேட்டா பார்த்து டைம் தப்பு, அவ்வளவுதான். இதுல வந்து நடந்தே ஆகணுங்கிறதா விதி. நீங்க நடக்கலன்னு சொன்னீங்கன்னா நீங்க எதுவும் தவறா சொ- புரிதல் இல்லாம இருந்திருக்கு, நீங்க ஏதோ தப்பா சொல்லியிருக்கீங்க, இல்ல நீங்க மறைக்க முன் முற்படுறீங்கன்னு அர்த்தம். எங்களை ஆர்கியூ பண்றதுக்காக, எங்ககிட்ட வாக்குவாதம் பண்றதுக்காக நீங்க டயத்தை மாத்தி சொல்றீங்கன்னு அர்த்தம். நீங்க என்ன இதுல எழுதியிருக்கோ, நம்மளோட மேனுவல்ல என்ன எழுதியிருக்கோ அதுதான் நீங்க வாழ்க்கையில நடக்கும். இதுதான் நான் படிச்சுட்டு படிச்ச வரைக்கும் என்னோட புரிதல். வாய்ப்புக்கு நன்றி, ரொம்ப நன்றிங்க. குரு வணக்கம்.